அஷ்ட பைரவர் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதென்ன நவபைரவர்? வாங்க பார்க்கலாம். பைரவர் சிவ பெருமானின் ருத்திர ரூபமாவார். சிவ ஆலயங்களில் வடகிழக்கு பகுதி நின்ற கோலத்தில் அருள்பாலிப்பார். ஆடைகள் எதுவும் அணியாமல் பன்னிரண்டு கைகளுடன் சந்திரனை தலையில் வைத்து நாகத்தை பூணூலாகவும் கையில் சூலாயுதம், அங்குசம், பாசக்கயிறு உள்ளிட்ட ஆயுதங்களுடன் நிர்வாண கோலத்தில் காட்சி தருவார். பன்னிரண்டு ராசிகள், எட்டு திசைகள், பஞ்சபூதங்கள், நவகிரகங்களையும் காலத்தையும் கட்டுப்படுத்தி ஆளக்கூடியவர் ஆவார். பைரவர் பஞ்சகுண சிவமூர்த்திகளில் வக்ரமூர்த்தி என அறியப்படுகிறார். மகா பைரவர் எட்டு திசைகளையும் காக்கும் விதத்தில் எட்டு பெயர்களில் அஷ்ட பைரவர்களாகவும் அறுபத்தி நான்கு பணிகளை மேற்கொள்ளும் பொருட்டு அறுபத்து நான்கு பைரவர்களாகவும் விளங்குவதாக நம்பப்படுகிறது. அதோடு சுவர்ண பைரவர் சிறப்பு தோற்றத்திலும் காட்சி தருகின்றார். பரணியில் அவதரித்த பைரவர். சித்திரை பரணி, ஐப்பசி பரணி போன்ற மாதங்களில் வரக்கூடிய பரணி நட்சத்திரம் கால பைரவருக்கு விசேஷ நாட்கள் ஆகும். ஏனெனில் பரணி நட்சத்திரத்தில்தான் பைரவர் அவதரித்தார். எனவே பரணி நட்சத்திரக்காரர்கள் பைரவரை வழிபட்டால் புண்ணியமும் பலனும் அதிகம் கிடைக்கும். நவகிரகங்களை தன் உடலில் வைத்து அவர்களின் செயல்களை கண்காணித்து கட்டுப்படுத்துகிறார் கால பைரவர். இப்படியாக நவகிரகங்களின் ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு பைரவர் பிராண தேவதையாக இருக்கிறார். நவகிரகங்களை வணங்கும் போது அவர்களுடைய பிராண பைரவரையும் பைரவருக்கு உண்டான சக்தியையும் வணங்க வேண்டும். இப்படி வணங்கினால் நவகிரகத்தின் தாக்கம் குறைந்து அவர்களின் அருளும் பைரவரின் பாதுகாப்பும் கிட்டும். இந்த பதிவில் நவகிரகங்களுக்கு உண்டான பைரவர் காயத்ரி மந்திரமும் அவரோடு சேர்ந்த சக்தி காயத்ரியும் பதிவிட்டுள்ளோம். பார்த்து பயன்பெறுக, மற்றவர்களுக்கும் சொல்லுக. சூரியன் நமது மூளையில் இருக்கும் இரத்த சிகப்பணுக்களை இயக்குபவர் சூரிய பகவானே. ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஆத்மாகாரகனாக இருந்து நமது ஆத்மாவை இயக்கி வருபவர் சூரிய பகவான். அப்பேற்பட்ட சூரியனுக்குள் இருந்து அருள் பாலித்து வருபவள் ஸ்ரீகாயத்ரி தேவி. ஆனால் சூரியனின் பிராண தேவதையாக இருப்பவர் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவர். அனைத்து குலதெய்வங்களுக்கு அருளாற்றலை நொடித்தோறும் வழங்கிக் கொண்டிருப்பவரும் இவரே. பழங்காலத்தில் சேர, சோழ, பாண்டிய மன்னர்களும் மற்றும் ஏராளமான குறுநில மன்னர்களும் தமது பொக்கிஷ அறையில் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவரை ஸ்தாபித்து வழிபட்டு வந்துள்ளனர். இந்த வழிபாடு அவ்வளவு ரகசியமாக செய்து வளமோடும் வலிமையோடும் சகல சம்பத்துக்களோடும் வாழ்ந்து வந்துள்ளனர். இந்த வழிபாட்டை பின்பற்றுபவர்கள் ஒருபோதும் அசைவம் சாப்பிடக்கூடாது. ஆண்கள் எனில் மதுப்பழக்கம் அறவே இருக்கக்கூடாது.
எவ்வளவுக்கெவ்வளவு ரகசியமாக இந்த வழிபாட்டை செய்து வருகிறோமோ அவ்வளவுக்கவ்வளவு விரைவான பலன்கள் நமக்கு கிட்டும். எவ்வளவு ரகசியமாக இந்த வழிபாட்டை செய்கிறோமோ அவ்வளவு விரைவாக நமது பொருளாதார நெருக்கடிகள் விலகும். செல்வத்தின் அதிபதியாக சொர்ண ஆகர்ஷண பைரவர் திகழ்கிறார். இவரின் இடது கையில் கபாலத்திற்கு பதிலாக அட்சய பாத்திரை வைத்துள்ளார். சொர்ணம் என்றால் தங்கம், அதாவது தங்கத்தை தந்தருளக்கூடியவர் என்பதால் கையில் அட்சய பாத்திரத்தை வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இவரை வழிபட்டு வர வீட்டில் அனைத்து வகை செல்வங்களும் பெருகி நல்வாழ்வு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இவர் இரண்டு நாய் வாகனங்களுடன் காட்சி தருவது மற்றொரு சிறப்பு. ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவர் காயத்ரி. ஓம் பைரவாய வித்மஹே ஆகர்ஷணாய தீமஹி தன்னோ சொர்ண பைரவ பிரசோதயாத். ஸ்ரீ பைரவி காயத்ரி. ஓம் திரிபுராயை ச வித்மஹே பைரவ்யை ச தீமஹி தன்னோ பைரவி பிரசோதயாத். சந்திரன் கபால பைரவர். கபால பைரவர் அஷ்ட பைரவ மூர்த்தி வடிவங்களில் ஆறாவது தோற்றமாவார். இப்பைரவர் காசி மாநகரில் லாட் பசார் கோவிலில் அருள் செய்கிறார். யானையை வாகனமாக கொண்டவர். நவகிரகங்களில் சந்திர கிரக தோஷத்திற்காக இந்த பைரவரை வணங்குகிறார்கள். இவருடைய சக்தி வடிவமாக சப்த கன்னிகளில் ஒருவரான இந்திராணி விளங்குகிறாள். பாசக்கயிறு, வஜ்ரம், கத்தி, பானபாத்திரம், இந்திராணி சக்தியுடன் யானை, கஜம் வாகனத்தில் வீற்றிருப்பார். இவர் காவல் தெய்வமாக திகழ்கிறார். காசி யாத்திரை செல்பவர்கள் காசியில் உள்ள பைரவர்களை வழிபட்ட பின்னர்தான் காசி விஸ்வநாதரை வழிபட செல்ல வேண்டும் என்பது நீண்ட கால வழக்கமாக உள்ளது. காசி யாத்திரிகர்கள் கங்கையில் நீராடி இறுதியாக கால பைரவரை வழிபாட்டால்தான் அந்த யாத்திரை முழுமையும் புனிதமும் அடையும் என்பது விதியாகும். ஸ்ரீ கபால பைரவர் காயத்ரி. ஓம் கால தண்டாய வித்மஹே வஜ்ரவீராய தீமஹி தன்னோ கபால பைரவ பிரசோதயாத். ஸ்ரீ இந்திராணி காயத்ரி. ஓம் கஜத் வஜாயை வித்மஹே வஜ்ராஹஸ்தாயை தீமஹி தன்னோ இந்திராணி பிரசோதயாத். செவ்வாய் சண்ட பைரவர். முக்கண், சாந்த முகம், வில், அம்பு, கத்தி, பானபாத்திரம், வெண்மையான நிறம் கொண்டவர். கௌமாரி சக்தியுடன் மயில் வாகனத்தில் வீற்றிருப்பார். சண்ட பைரவர். சண்ட பைரவர் அஷ்ட பைரவ மூர்த்தி வடிவங்களில் மூன்றாவது தோற்றமாவார். இப்பைரவர் காசி மாநகரில் துர்க்கை கோவிலில் அருள் செய்கிறார். மயிலை வாகனமாகக் கொண்டவர். நவகிரகங்களில் செவ்வாய் கிரக தோஷத்திற்காக இந்த பைரவரை சைவர்கள் வணங்குகிறார்கள். இவருடைய சக்தி வடிவமாக சப்த கன்னிகளில் ஒருவரான கௌமாரி விளங்குகிறாள்.
ஸ்ரீ சண்ட பைரவர் காயத்ரி. ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஸ்ரீ கௌமாரி காயத்ரி. ஓம் சிகித் வஜாயே வித்மஹே வஜ்ரஹஸ்தாயே தீமஹி தன்னோ கௌமாரி பிரசோதயாத். புதன் உன்மத்த பைரவர். உன்மத்த பைரவர் அஷ்ட பைரவ மூர்த்தி வடிவங்களில் ஐந்தாவது தோற்றமாவார். இப்பைரவர் காசி மாநகரில் பீம சண்டி கோவிலில் அருள் செய்கிறார். குதிரையை வாகனமாக கொண்டவர். நவகிரகங்களில் புதன் கிரக தோஷத்திற்காக இந்த பைரவரை வணங்குகிறார்கள். இவருடைய சக்தி வடிவமாக சப்த கன்னிகளில் ஒருவரான வராகி விளங்குகிறாள். முக்கண், குமாரர், திகம்பரத் தோற்றம், கட்கம், கத்தி, கபாலம், உலக்கை, கேடயம், வராகி தேவி சக்தியுடன் அஸ்வ குதிரை வாகனத்தில் வீற்றிருப்பார். ஸ்ரீ உன்மத்த பைரவர் காயத்ரி. ஓம் மகா மந்திராய வித்மஹே வராகி மனோகராய தீமஹி தன்னோ உன்மத்த பைரவ பிரசோதயாத். ஸ்ரீ வராகி காயத்ரி. ஓம் மகிஷத் வஜாயே வித்மஹே தண்ட ஹஸ்தாயே தீமஹி தன்னோ வராகி பிரசோதயாத். குரு அசிதாங்க பைரவர். அஷ்ட பைரவர்களில் முதன்மை திரு உருவமாக விளங்குபவர் அசிதாங்க பைரவர். காசியில் உள்ள விருத்தகாலர் திருக்கோயிலில் அசிதாங்க பைரவர் அருள்பாலிக்கிறார். இவரின் வாகனம் அன்னப்பறவை. நவகிரகங்களில் ஒருவரான குரு பகவானால் ஏற்படக்கூடிய கிரக தோஷத்தை அசிதாங்க பைரவரை வணங்கப்படுகிறது. இவருடைய சக்தி வடிவமாக சப்த கன்னிகளில் ஒருவராக இருக்கும் பிராமி விளங்குகிறார். முக்கண், தலைமாலை, கதை, கபாலம், பானபாத்திரம், கட்கம், ஜபமாலை, கமண்டலம், திகம்பர தோற்றம், வெண்மையான நிறத்தில் பிரமாணி சக்தியுடன் அன்ன வாகனத்தில் வீற்றிருப்பார் இந்த பைரவர். ஸ்ரீ அசிதாங்க பைரவர் காயத்ரி. ஓம் ஞான தேவாய வித்மஹே வித்யா ராஜாய தீமஹி தன்னோ அசிதாங்க பைரவ பிரசோதயாத். ஸ்ரீ பிராமி தேவி காயத்ரி. ஓம் ஹம்சத் வஜாயே வித்மஹே கூர்ச்ச ஹஸ்தாயே தீமஹி தன்னோ பிராமி பிரசோதயாத். சுக்ரன் ருரு பைரவர். ருரு பைரவர் அஷ்ட பைரவ மூர்த்தி வடிவங்களில் இரண்டாவது தோற்றமாவார். இப்பைரவர் காசி மாநகரில் காமாட்சி கோவிலில் அருள் செய்கிறார். ரிஷபத்தினை வாகனமாக கொண்டவர். நவகிரகங்களில் சுக்கிரனின் கிரக தோஷத்திற்காக இந்த பைரவரை வணங்குகிறார்கள். இவருடைய சக்தி வடிவமாக சப்த கன்னிகளில் ஒருவரான மகேஸ்வரி விளங்குகிறாள். முக்கண், தங்கம், கிருஷ்ணாமிருகம், மான், பாணபாத்திரம், கத்தி, மகேஸ்வரி சக்தியுடன் ரிஷப வாகனத்தில் வீற்றிருப்பார் ருரு பைரவர். ஸ்ரீருரு பைரவர் காயத்ரி. ஓம் ஆனந்த ரூபாய வித்மஹே டங்கேஷாய தீமஹி தன்னோ ருரு பைரவ பிரசோதயாத். ஸ்ரீ மகேஸ்வரி காயத்ரி. ஓம் வருஷத்வஜாயை வித்மஹே மிருகஹஸ்தாயை தீமஹி தன்னோ ருத்ரி பிரசோதயாத். சனி குரோதன பைரவர். குரோத பைரவர் அஷ்ட பைரவ மூர்த்தி வடிவங்களில் நான்காவது தோற்றமாவார். இப்பைரவர் காசி மாநகரில் காமாட்சி கோவிலில் அருள் செய்கிறார். கருடனை வாகனமாகக் கொண்டவர். நவகிரகங்களில் சனி கிரக தோஷத்திற்காக இந்த பைரவரை வணங்குகிறார்கள். இவருடைய சக்தி வடிவமாக சப்த கன்னிகளில் ஒருவரான வைஷ்ணவி விளங்குகிறாள். முக்கண், கதை, சங்கம், பானபாத்திரம், சாந்தமும் கருணையுமான முகம், குமாரர், திகம்பரத் தோற்றம், நீல நிறத்துடன் லட்சுமி தேவி சக்தியுடன் கருட வாகனத்தில் வீற்றிருப்பார். சனீஸ்வரரின் குருகால பைரவர். சனியின் வாத நோயை நீக்கியவரும் பைரவரே. தன் தமையன் யமன் பைரவரிடம் அதீத சக்திக்கு வரம் பெற்றதைக் கண்ட அவன் தம்பி சனீஸ்வரன் பைரவரை நோக்கி கடுமையான தவம் இருந்தான். தவ வலிமையால் பைரவர் அவன் முன் தோன்றி மும்மூர்த்திகள் உள்பட அனைவரையும் கால வர்த்தமான நிர்ணயப்படி நல்லது தீயது செய்யும் சக்தி அருளினார். அப்போது சனீஸ்வரனிடம் ஒரு சத்திய பிரமாணம் பெற்றுக் கொண்டார். சனீஸ்வரனின் சஞ்சாரத்தால் எவர் ஒருவருக்கு கஷ்டம் கொடுக்க வேண்டியிருந்தாலும் அவர்கள் பைரவரை வழிபட்டு சரணடைந்தால் அவர்களுக்கு சனீஸ்வரன் நன்மையையே செய்ய வேண்டும் என பிரமாணம் பெற்றுக் கொண்டார். எனவேதான் பைரவரை வணங்கினால் சனி பகவான் மகிழ்ந்து நமக்கு அதிக துன்பங்களை தரமாட்டார். ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி, அர்த்தாஷ்டம சனியால் பாதிக்கப்பட்டவர்கள் சனிக்கிழமைகளில் கால பைரவரை வணங்கினால் சனி பகவானால் உண்டாகும் இன்னல்கள் எல்லாம் உடனே நீங்கும். ஸ்ரீ குரோதன பைரவர் காயத்ரி. ஓம் கிருஷ்ண வர்ணாய வித்மஹே லக்ஷ்மி தராய தீமஹி தன்னோ குரோதன பைரவ பிரசோதயாத். ஸ்ரீ வைஷ்ணவி காயத்ரி. ஓம் தாஷ்யத் வஜாயை வித்மஹே சக்ரஹஸ்தாயை தீமஹி தன்னோ வைஷ்ணவி பிரசோதயாத். ராகு சம்ஹார பைரவர். அஷ்ட பைரவ மூர்த்திகளில் கடைசி திருவுருவான சம்ஹார பைரவருக்கு நாயை வாகனமாக கொண்டவர். காசியில் உள்ள திரிலோசன சங்கம் கோயிலில் அருள்பாலிக்கிறார். நவகிரகங்களில் ராகு கிரக தோஷத்திலிருந்து விடுபட இந்த பைரவரை வணங்குவது நல்லது. இவர் சப்த கன்னியர்களில் ஒருவரான சண்டிகைக்கு சக்தி வடிவமாக விளங்குகிறார். பத்து திருக்கரங்கள், முக்கண், சர்ப்பத்தையே பூணூலாக தரித்திருப்பார்கள். கோரைப்பற்கள், குமாரர், திகம்பரத் தோற்றம், சண்டிகா சக்தியுடன் சிம்ம வாகனத்தில் வீற்றிருப்பார். இவரது கைகளில் சூலம், டமருகம், சங்கம், பானபாத்திரம், கதை, சக்கரம், கத்தி, கட்வாங்கம், பாசம், அங்குசம் முதலானவை ஏந்தியிருப்பார்.
தேகத்தில் தலை மாலைகளை அணிந்து காணப்படுவார். சில விக்கிரகத்தில் நாய் வாகனத்துடனும் காட்சி தருவார் பைரவர். ஸ்ரீ சம்ஹார பைரவர் காயத்ரி. ஓம் மங்களேஷாய வித்மஹே சண்டிகாபிரியாயை தீமஹி தன்னோ சம்ஹார பைரவ பிரசோதயாத். ஸ்ரீ சண்டி காயத்ரி. ஓம் சண்டீஸ்வரி ச வித்மஹே மகாதேவிச ச தீமஹி தன்னோ சண்டி பிரசோதயாத். கேது பீக்ஷண பைரவர். பீக்ஷண பைரவர் பைரவர்களில் ஏழாவது தோற்றம் ஆவார். இவர் காசியில் உள்ள பூத பைரவர் கோயிலில் அருள் புரிகிறார். சிங்க வாகனத்தை கொண்டவரான இவர் கேது கிரகத்தினால் ஏற்படக்கூடிய கிரக தோஷத்திலிருந்து மீள நினைப்பவர்கள் வணங்குகின்றனர். இவர் சப்த கன்னியான சாமுண்டி அம்மனுக்கு சக்தி வடிவமாக விளங்குகிறார். கத்தி, சூலம், கபாலம், உலக்கை, சாமுண்டி சக்தியுடன் சிவந்த நிறத்தோடு கூடியவராக பிரேத வாகனத்தில் வீற்றிருப்பார். ஸ்ரீ பீஷண பைரவர் காயத்ரி. ஓம் சூல ஹஸ்தாய வித்மஹே சர்வானுக்ராய தீமஹி தன்னோ பீஷண பைரவ பிரசோதயாத். ஸ்ரீ சாமுண்டி காயத்ரி. ஓம் பிசாச்சத் வாஜாயே வித்மஹே சூல ஹஸ்தாயே தீமஹி தன்னோ காளி பிரசோதயாத். பைரவருக்கு உகந்த நாள் அஷ்டமி. குறிப்பாக தேய்பிறை அஷ்டமி. கஷ்டமும் துக்கமுமான நிலையில் அஷ்டமி என்றில்லாமல் பைரவரை எப்போது வேண்டுமானாலும் தரிசிக்கலாம், பூஜிக்கலாம், வணங்கலாம். பைரவருக்கு மிளகு கலந்த சாதம் நைவேத்தியம் செய்து வேண்டிக் கொள்ளலாம். தயிர் சாதம் நைவேத்தியம் செய்யலாம். வடை மாலை சார்த்தியும் பிரார்த்தனை செய்யலாம். கஷ்டமெல்லாம் தீர்க்கும் நவம்பர் பைரவர்களையும் வணங்கினால் தீய சக்திகளையும் எதிர்ப்புகளையும் துவம்சம் செய்து காத்தருளுவார் காலபைரவர்.